ஒவ்வொரு நாளும் நாம் இது போன்ற ஜோதிட குறிப்புகளை சொல்லுகின்ற பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்? இறை வழிபாடு வச்சுக்குங்க, அதே போல் தியானத்தை சேர்த்து செய்துக்கிட்டே வாங்க, தியானத்தை விட வேண்டாம் அப்படிலாம் சொல்கிறோம். கோவிலில் மிகப்பெரிய சக்திகள் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரையும், நம்ம பிற நாட்டில் தெரியல, நம்ம இந்தியாவில் இந்திய இந்தியாவில் வாழக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக தமிழகத்திலெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு வீட்டில் திருமணம் உறுதியாகுது, அப்போ திருமணம் உறுதியானோன்னா முதல்ல பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டு எங்கே போகிறோம்? குலதெய்வம் கோயிலில் போய் பத்திரிக்கை வைக்கிறோம். அதே போல் நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு இருக்குது, நேராக என்ன பண்ணுறோம்? குடும்பத்தோடு சேர்ந்து போய் குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறோம், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கறி விருந்தெல்லாம் போடுறோம். அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுலையும் இந்த கோவிலுங்கிறது ஒட்டியே இருக்கும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு என்ன வேணாலும் எதை வேணாலும் நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம், எந்த விஷயத்தை வேணாலும் பேசலாம். ஆனால் கோவிலை நீங்கள் தவிர்க்காமல் ஒரு சூழ்நிலையில் போயிட்டே தான் இருப்பீங்க. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்முடைய இந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலம் இந்த கோவில்கள் தான். இந்த கோவில்களில் இருக்கக்கூடிய சக்தி இருக்குது இல்லை, மிக மிக பிரமாதமான பிரமாதமான விஷயம் அது. கோவிலில் இருக்கக்கூடிய சக்தி ஒரு மிகப்பெரிய விஷயம். கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த தியானத்தை வலுப்படுத்தக்கூடியதாகவே அமையும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாம் சொல்கிறோம், நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு சும்மா ஒருத்தரை யாரையும் இதாக சொல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறோம். நடிகர் ராமராஜன் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சில படத்துல எல்லாம் என்ன பண்ணுவார், பசுமாடு வந்து பால் கறக்கும், கறக்கலைன்னா இவர் ஒரு பாட்டு பாடுவார், பால் கறக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? இது நிறையா அவரை பற்றி நம்ம நிறையா பார்த்துருப்போம். பசுமாடெல்லாம் பால் கறக்கலைன்னா அவர் பாட்டு பாடி பால் கறப்பார். அப்போ அந்த இசைக்கும் அந்த பசுவுக்கும் ஒரு ஒரு என்ன ஆகுது, அது இணக்கம் ஆகுது. அதே போலதான் இந்த தியானம் ஒரு சப்தத்தோடு ஒரு இணக்கமாகக்கூடிய ஒரு விஷயம். மிகப்பெரிய உள் ஆற்றல் ஒவ்வொரு உங்களுடைய சக்தி மையத்தையும் என்ன பண்ணும், இந்த ஒவ்வொரு சக்தி மையத்துக்கும். இப்போ நான் குறிப்பா ஒரு வகையான தியானத்தை பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். தியானத்துல எத்தனையோ யுக்திகள் எல்லாம் இருக்கு, மிகப்பெரிய யுக்திகள் இருக்கு, கஷ்டமான யுக்திகள் இருக்கு, சுலபமான யுக்திகள் இருக்கு. இந்த இந்த சக்தி மையம்னு சொல்லக்கூடிய இந்த ஆதார சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய தியானத்தை எல்லோருக்கும் ஓரளவுக்கு தெரியுங்கிறதுனால அதை மையப்படுத்தி சில விஷயங்கள் பேசுறோம். இந்த கோவில் எல்லாம் மணி அடிப்பாங்கல்ல, அந்த மணியினுடைய ஓசை என்ன செய்யும்?
உங்களுடைய ஒவ்வொரு ஆதார சக்கரத்திலையும் அதை வச்சு கவனிச்சு மட்டும் பாருங்களேன். அந்த இடத்துல ஒரு புதிய ஒரு சக்தி பிறக்கும், ஒரு புதிய ஒரு உயிர் ஆற்றல், ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பிறக்கிறத நீங்க உணர முடியும். அப்ப அந்த இசைக்கும் அந்த மணி ஓசைக்கும் உங்களுடைய மையத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துது. அப்போ அதனாலதான் இது இதெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சி சினிமாவில என்ன பண்றாரு ராமராஜன் ஐயா ஒரு பாட்டு பாடுறாங்க, ஒரு நல்ல இசையோடு பாடுறாருன்னா மாடு பா அது கறக்குதோ இல்லையோ அந்த படத்துல நம்ம அதை பார்க்குறோம். இப்போ எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஒரு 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 நல்ல அனுபவம், குறைஞ்ச அளவுக்கு அனுபவம் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால் கூட இந்த புருவ மத்திய யாராவது கவனிக்கிறாங்கன்னா கவனிச்சு பாருங்க, ஒரு ஓசை, மணி ஓசை இருந்ததுன்னா என்ன தெரியுங்களாகும், இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய உயிர்ப்பாற்றல் இன்னும் அதிகமாகும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த புல்லாங்குழல் இசை இருக்குதுல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஒரு இசைக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சக்கரத்தை டியூன் பண்ணக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்கும். இந்த புல்லாங்குழல் என்ன தெரியுமா செய்யும்? புல்லாங்குழலுடைய இசையை நல்லா கேட்டு பாருங்க, நம்மளுடைய ஹார்ட் சக்கரா நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளுடைய ஹார்ட் சக்கரா வேலை செய்யும். அப்போ இந்த ஏழு சக்கரங்கள் இருக்கு, இதெல்லாம் கூட விட்டுறலாம். இதெல்லாம் ஒரு சக்தி மையம். இந்த சக்கரமா சுத்துச்சா அந்த இடத்துல இல்லையா, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த சக்தி மையம் ஒவ்வொரு சப்தத்துக்கு என்ன சப்தத்தை கேட்கறீங்களோ அந்த சப்தத்துக்கு தக்க மாதிரி ஒவ்வொரு மையங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஏன் நம்ம கோவில் வச்சுக்கலாம், வீட்டில் தியானம் பண்ணால் தியானம் ஆகாதானா? கண்டிப்பாக வீட்டில் தியானம் பண்ண முடியும். வீடும் கோவில் தான். அங்கே சூழ்நிலை நமக்கு அமையாதுகின்ற பொழுது தான் நம்ம கோவிலுக்கு வரோம் தியானத்திற்கு. அப்போ அந்த இடத்த வெறுமனே சுவாமியை போய் கடவுளே எனக்கு எல்லாம் கோடி கோடியாக கொடு அப்படின்னு வேண்டிக்கிறத விட, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எனக்கு நாள் இப்படியெல்லாம் ஆகணும் அப்படிலாம் ஆகணும், லட்ச லட்சமாக கொடு, அங்கிருந்து நான் காரு வச்சுட்டு உன்னை இவ்வளோ தூரம் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன், அதனால கோடியில் கொடுக்கலைனாலும் கொஞ்சம் லட்சத்துலையாவது ஏதாவது தயவு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கேட்கவெல்லாம் வேண்டாம். நிச்சயம் இறைவனுடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம், அதே போல ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னேற்றத்தை நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். இது இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருச்சுனாவே போதும். அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பிடிக்கணும்னா லஞ்சம் கொடுத்தெல்லாம் கடவுளை பிடிக்க முடியாது. அவன்கிட்ட போய் உருட்டல் மிரட்டல் எல்லாம் அவர்கிட்ட ஒன்றும் சாதிக்க முடியாது. இது அன்பில் நிகழக்கூடிய ஒரு விஷயம். அந்த இறை சக்தி, அதன் மீது உங்களுக்குள்ள நம்பிக்கை, அதை உணர்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் ஏற்படுத்தும்.
அப்ப கோவில்ல என்ன நடக்குது? உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் உங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்தாங்க? அந்த இடத்துக்கு என்னுடைய குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறேன்னு கோவிலுக்கு போவாங்க. என் குழந்தைக்கு, என் பையனுக்கு கல்யாணம், என் பொண்ணுக்கு கல்யாணம், கோவிலில் போய் தான் பத்திரிக்கை வைப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி கோவிலோடு இணைச்சிக்கிட்டே வந்ததுனால உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை இல்லைன்னு சொன்னாலும் அதை உடனடியே ஏற்க முடியாது. அது என்ன செய்யும்? ஒரு பதிவாக இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் கோவிலை பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இந்த கோவிலை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மையான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மணி ஓசைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அங்கே சொல்லக்கூடிய மந்திரங்கள், நீங்கள் நீங்கள் கூட கோவிலில் ஒரு ஒரு ஓரத்தில் அந்த அங்கே இருக்கக்கூடிய பூஜகர் தான் அந்த கோவிலில் மந்திரத்தை சொல்லி இறைவனுக்கு வந்து கற்பூர ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணுறான். அதெல்லாம் கரெக்ட். அதெல்லாம் இல்லைன்னா கூட நீங்கள் கோவிலினுடைய வளாகத்தில் எங்காவது சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து ஓம் என்ற மந்திரத்தை மட்டுமாவது உச்சரித்து பாருங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்க இல்லாம போயிடுவீங்க. இது பயிற்சியில நிறைய விஷயங்கள் அனுபவத்துல தெரியும். இந்த ஓம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நம்மளை நம்ம மறந்துடுவோம். அந்த கோவிலினுடைய எல்லா சூழ்நிலையும் மறந்துடுவோம். அந்த சப்தம், அந்த ஒலி, அந்த ஓம் என்ற மந்திரத்தினுடைய எனர்ஜி லெவல் மட்டும் அப்படியே இருக்கும். இதை தொடர்ந்து பயிற்சியாக பண்ணினவங்களுக்கு சில அனுபவங்கள் எல்லாம் இதில் இருக்கும். நம்ம என்ன சொல்றோம், இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு கூட வேண்டியதில்லை. கோவிலில் போய் எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி சும்மா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் உக்காருங்க. உக்கார்றது தான் மிகப்பெரிய சிரமமாக தெரியும் ஆரம்பத்தில். ஏன்னா சும்மா இருக்கும்போது கூட நம்ம அப்படியே ஒவ்வொரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருந்திருப்போம். கண்ணை மூடி அமைதியாக உட்காரும் போதும் உள்ளுக்குள்ளே இருக்கிற பதிவுகள் எல்லாம் வெளியில் வரும். ஐயோ இங்கே கடன் வாங்கியிருந்தோமே, இந்த மாதம் இஎம்ஐக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வாகனத்தை மாற்றணுமே, வீட்டில் என் மனைவி இதெல்லாம் சொன்ன, இப்படி எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பதிவுகளும் வெளியில் வரும். ஆரம்பத்தில் என்ன நினைப்பாங்க, சும்மா இருந்தப்போ கூட நமக்கு இவ்வளோ பெருசாக தெரியல, ஏதோ ஒரு வேகத்தில் போயிட்டோம். கண்ணை மூடி உட்கார ஆரம்பிச்சுன்னா உள்ளுக்குள்ளார இருக்கிற அத்தனை பதிவுகளும் வெளியில் வருதே, இதே எனக்கு சிரமமாக இருக்குது, இதை சமாளிக்கிறதே எனக்கு சிரமமாக இருக்கே, இப்படியெல்லாம் நினைக்கிறவங்க இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த பதிவுகள் எல்லாம் வெளியில் விட வேண்டியது ரொம்ப அவசியம். இதை எல்லா எதையும் தேக்கி உள்ளுக்குள்ளார வச்சிருந்தீங்கன்னா இதுதான் பின்னால் தொல்லைகளாக மாறும். அப்போ என்ன செய்யலாம், உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் வெளியில் கொட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்க முடியும். அப்போ உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் வெளியில போய்கிட்டே இருந்துட்டு ஒரு எண்ணமற்ற நிலை, அந்த ஒரு நிலையில தான் நீங்க என்ன செய்ய முடியும், உங்களுக்கு என்ன தேவையோ அதுவாக நிகழும். அப்ப இறைவன்ட்ட நம்ம என்ன சொல்றோம், எதுவும் கேட்க வேண்டாம். முதல்ல ஆரம்பத்துல யாரையும் கேட்க வேண்டாம்னா கேட்காமலாம் இருக்க முடியாது.
எதுவும் கேட்காம அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. சிறிது சிறிதாக அவங்களுடைய பயிற்சி என்ன செய்யும், உள்ள இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் வெளியில தள்ளிட்டு அந்த ஒரு நிலையில அந்த எண்ணமற்ற நிலை அப்படிங்கும்போது தான் ஒரே ஒரு சிந்தனை வருது அப்படின்னா அந்த ஒன்று பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்களுடைய சிந்தனையாக இருந்தாலும் அந்த இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒத்தை சிந்தனையாக இருந்தாலும் இதை செய் நல்லது நடக்கும்னா அது நல்லது நடந்துரும். இந்த தொழிலை பிடிச்சிக்கோன்னா அந்த தொழில் பிடிச்சிக்கலாம். அப்போ நீங்க அந்த எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்ட்ரீமா மேல போக வேண்டியதாக இருக்கு. இதெல்லாம் பிறர் உங்களுக்கு செய்யவெல்லாம் முடியாது. இது நான் நான் வந்து உங்களுக்கு இப்போ இந்த காணொலியில பேசுறேன், நீங்க இதை கேட்குறீங்க. பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் நான் என்ன செய்ய முடியும்? இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு உள்ளுக்குள்ளார பூந்து எதையாவது ஒரு விஷயத்தை மாற்ற முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. பேசுகிறோம், இந்த பேச்சால் உங்களுக்குள்ளார ஒரு விழிப்புணர்வு உருவாச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கலாம். ஒரு வழி வழிகாட்டுதலாக நான் இந்த விஷயத்தையெல்லாம் பேசுகிறோம், அவ்வளோதான். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில குறிப்புகளை எடுத்துட்டு, நான் படித்த சில குறிப்புகளை எடுத்துக்கிட்டு, என்னுடைய அனுபவங்களை எடுத்துட்டு நான் உங்களுக்கு இப்போ சில குறிப்புகள் பேசுகிறேன். இது உங்களுக்கு பயன்படுத்திக்க கூடியதும் உங்களுடைய அனுபவத்திற்கு தக்கவாறு இந்த விஷயத்திலெல்லாம் மாறுது. ஏன்னா பல காணொளிகளில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகின்ற பொழுது என்ன சொல்கிறோம், இறைவன்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னா கேட்காம இருக்க முடியாதுங்கிறதையும் சொல்கிறோம். கேட்க வேண்டாம், கேட்காம இருக்க முடியாது, ஆரம்ப நிலையில் கேட்காம இருக்க முடியாது. சிறிது நாட்களில் நீங்கள் அதெல்லாம் குறைச்சிருவீங்க, அது உங்களுடைய பயிற்சி. தியானம் எதையும் மாற்ற போறதில்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா உங்களுடைய உள் உணர்வை ரொம்ப வலுப்படுத்திடும். எந்த ஒண்ணு பிடிச்சா ஒரு மாற்றம் ஏற்படுமோ அந்த ஒன்றை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிரும். ஒரே ஒரு விஷயத்தை பிடிக்கணும், நமக்கு எது நடக்கணுமோ பத்து பத்து விஷயங்கள்ல எண்ணத்தை அலைய விடுறதை விட ஒன்னே ஒண்ணு இதை பிடிச்சா வெற்றி அடைஞ்சிருவோம்னா அந்த ஒன்னை பிடிக்க தெரியணும். அதுக்கு தியானம் மிகப்பெரிய பயன்பாடு, மிகப்பெரிய ஒரு பயன்பாடு. அப்போ தியானத்தை நாம இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்றோம், தியானத்தை பயன்படுத்திக்க தான் போறோம் நம்முடைய தேவைக்கு. அப்போ அதனாலதான் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுக்குங்க அப்படின்னு சொல்றோம். இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வைக்கும்போது என்ன ஆகும், நம்ம ஒரு செயல்ல இருக்கக்கூடியதெல்லாம் நமக்கு காரியம் அனுகூலமாகும். செயல்ல இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். ஏன்னா நமக்கு தேவை பொருள் தேவை இருக்கு, குடும்பம் இருக்கு, குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, வாகனத்துக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பொருள் தேவை இருக்கும், சாப்பிடணும், செலவுகள் செய்யணும், இதெல்லாம் செயல். செயலை செய்வதற்கு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த புருவ மத்திய மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய இடம். இப்போ தியானம், எண்ணமற்ற நிலை, உயர்ந்த சக்தி, இறைவனுடைய அனுகிரகம், இதெல்லாம் பிடிச்சுக்கணும்னா உச்சிக்கு வந்துடணும்.
இது தவத்திற்கு சில நேரங்களை ஒதுக்கி ஆரம்ப நிலையில சிறிது சிறிது கோவில்ல பயிற்சி, மற்ற இடத்துல பயிற்சிகள் எல்லாம் நீங்கள் அதுவாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது நீங்க பயிற்சி செய்கின்ற பொழுது என்ன ஆயிடும், நீங்க தியானம் இப்ப ரெண்டும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய விஷயம். இப்ப நம்ம பிரிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க தியானம் செய்யுங்க, நெத்தி கவனிங்க, உச்சி கவனிங்க, இல்லை இன்னொரு யுக்தி நான் சொல்லித்தரேன், விளக்க கவனிங்க, விளக்க மூன்று நிலைகளாக கவனிங்க, கண்ணாடிய சிகை அலங்காரம் செய்கின்ற கண்ணாடியை சரியா பயன்படுத்திக்குங்க அப்படின்னு சொல்றோம். எத்தனை விஷயங்கள் இருக்கு, எத்தனை பலன்கள் இருக்கு. தியானம் ஒரே மாதிரியான தியானம்ல இல்ல, ஒரே ஒண்ணுதான் தியானம். இந்த ஒரு தியானத்தை பிடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுங்கல்ல. எந்த வகையான தியானம் உங்களுக்கு பலன் கொடுக்கின்றதோ அந்த ஒன்றை பிடிக்கணும். ஒரே வகையான டெக்னிக் தான் இருக்குது. இதை விட்டுட்டா உலகத்துல ஒண்ணுமே இல்லை. இதுல நான் தோத்துட்டேன்னா இந்த பிரிவு எனக்கு அவ்வளவுதானான்லாம் சிந்திக்க வேண்டாம். எத்தனையோ வகையான தியான பயிற்சிகள் இருக்கு, தியான யுக்திகள் இருக்கு. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்துக்கிட்டு நீங்க போகலாம். அந்த ஒண்ணு என்ன பண்ணிடும், உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்துடும். சுவாசத்தை கவனிங்க, விளக்க கவனிக்கலாம், சிகை அலங்காரம் செய்யக்கூடிய கண்ணாடியில சில பயிற்சிகள் இருக்கு. உக்காந்துட்டு தியானம் செய்யலாம், நின்றுட்டு தியானம் செய்யலாம், நடந்துக்கிட்டு பண்ணலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எத்தனையோ மாற்றத்திற்குண்டான வளர்ச்சிக்குண்டான அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஆகையினால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொளிகள் பேசுகின்ற பொழுதும் நம்ம என்ன சொல்றோம், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் எல்லாம் சொன்னாலும் நம்ம அடுத்த விஷயமா என்ன சொல்றோம், இறை வழிபாட்டை விட்டுறாதீங்க, கோவில் விடாதீங்கன்னு சொல்றோம். கோவிலில் நிறைய மகத்துவம் இருக்குது. இந்த கோவில் உங்களோட ஒரு ஆள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கோவில் உங்களுடைய முன்னோர்கள் இதையெல்லாம் பாருங்க. நம்ம எவ்வளவு வேணாலும் ஏழையா இருக்கலாங்க, நம்மகிட்ட பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம், நம்மகிட்ட சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் நம்ம பொருளாதாரம் சிறப்பா இல்லைன்னா கூட நம்ம என்ன செய்யறோம், கோவிலை சிறப்பாக வச்சிருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு அதனுடைய மகத்துவம் நம்முடைய முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். எவ்வளவு விஷயம் நம்முடைய முன்னோர்கள் தெரிஞ்சிருக்காங்க. ஆகையினால நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வழிபாடு, ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம்னு ஒரு விஷயத்த பேசுறோம். விடக்கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலையும். சிறிது நாட்கள் என்ன ஆயிடும், நாம தியானத்தை கொஞ்ச நாளைக்கு தோர்த்தனோம்னா அது நம்மளை பிடிச்சுக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுவோம், ரெண்டு கலந்துக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் மிகப்பெரிய பயிற்சியில் இருந்திருக்கணும். குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அதை சார்ந்த சிந்தனைகளும் விஷயங்களையும் உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கணும். சரி, நன்மையான பலன்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்படணும். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெற்றிகரமான சூழ்நிலை அமையணும். இறைவனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கணும். தீர்க்க ஆயுளோடு, நல்ல தேக ஆரோக்கியத்தோடு, பொருளாதாரத்தினுடைய முன்னேற்றத்தோடு ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெற்றிகரமான நாளாக இந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை வணங்கிக்கிறேன். வழிபாடு ஒவ்வொரு விஷயத்துக்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நடக்கட்டும், வளர்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகட்டும், குழந்தைகளுக்கு கல்வியில் மேன்மை ஏற்படட்டும், எல்லாருடைய தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கட்டும். நாளை இன்னொரு நேரலையில் சந்திப்போம். இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி எல்லோருக்கும் நன்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கட்டும். போதி வணக்கம்.